மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் தலைவர் அவர்களுடைய எழுபத்தி பிறந்தநாள் தமிழ்நாட்டிலே முதல் முறையாக மதுரை மண்ணான திருப்பொன்ற முதல் படை வீடு முருகனுடைய முதல் படை வீடான திருப்பொன்றத்தில் தலைவருடைய பிறந்தநாளே கோல்டன் அவர் சரவணன் அவர்கள் தலைமையில் இப்பொழுது தங்கத்தேர் உள்ளே முருகன் தங்கத்தேர் இழுத்து தலைவரும் தலைவருடைய குடும்பத்தினரும் நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டி தலைவருக்காக இங்க கோல்டன் சரவணர் மற்றும் எங்களுடைய மதுரை மாவட்ட ரஜினி மன்ற நிர்வாகிகள் அனைவரும் தலைவருக்காக வேண்டுதலை நிறைவேற்றியுள்ளோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தலைவர் ஆண்டாக வர வேண்டும் என்று மதுரை மாவட்ட ரஜினி மன்ற சார்பாக அவருடைய தலைவருடைய இந்த ஆண்டு வந்து பவள ஆண்டு எழுபத்தஞ்சாவது வருஷம் பிறந்த நாள் அது போக திரையுலகில் வந்து ஐம்பதாவது ஆண்டு இதை ரொம்ப சீரிய சிறப்பு அந்த வருடம் முழுவதும் கொண்டாடுறதா இருக்கும் காலையில் காலையில் வந்து அந்த அருளகத்துக்கு வந்து சாப்பாடு கொடுத்து அதை ஆரம்பிச்சிட்டோம் இப்போ வந்து முதல் படைவீடு இதே இடத்துல தான் தொண்ணூற்றி படையப்பா படத்துல வேலோட வேலோடு போனான்னு இந்த கதிரை என் கூட இருந்தார் ஃபோட்டோ எடுத்தாங்க கேட்டிங்களா படையப்பா படம் வந்து மிகப்பெரிய கிட்டாச்சுங்க அதிகாலையில் நாலு மணிக்கு பூஜை பண்ணி வேலோட படத்துக்கு போனோம் அதே மாதிரி படம் ரிலீஸ் ஆக போது தலைவர் கூட படையப்போ அது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆக ரீரிலீஸ் ஆனாலும் அது மிகப்பெரிய சக்ஸஸ் படமாக இருக்கும் வேண்டி கடவுளை வேண்டி தலைவருடைய ஆயில் இருந்து இந்த ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு சொல்லி தங்கத்தெரு வருஷ வருஷம் இழுக்கிற மாதிரி இந்த வருஷம் இழுத்துருக்கோம் இந்த வட்ட பெசலாக அறுத்துருக்கோம் ரொம்ப வேண்டுதல் வச்சுருக்கோம் அது நிறைவேறும்